அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை தனுசு ராசி நேர்களே, தனுசு லக்ன நேர்களே, ஆடி மாதம் அதிர வைக்க போகும் மாதமாக தனுசு ராசி நேர்களுக்கு இருக்க போகிறது. சார், வாழ்கிறோங்கிறது பெரிய விஷயமா இருக்கு. கடன் தொல்லை, குடும்ப தொல்லை, மன வியாதி தொல்லை அப்படிங்கிற பல பிரச்சனைகளை சுமந்து கொண்டு வாழ்கிறோம். எங்களுக்கு மனசு வெறுத்து போச்சு, கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கை போச்சு, விடாம போராடுறோம். ஆனால் எந்த விதத்துலேயும் பிரச்சனைகள் குறைய மாட்டேங்குது. சரி, பிரச்சனை தான் குறைய மாட்டேங்குது அப்படின்னா ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன சொல்லி செய்வதுன்றது தெரியல, யாரை குறை சொல்வதுன்னு தெரில. அவ்வளோ ஒரு பிரச்சனை, அவ்வளோ ஒரு போராட்டத்தை தனுசு ராசினியர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்கிறதாங்க உண்மை. தனுசு ராசிக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை? அதுவும் சனி பகவான் ரொம்ப நல்லதாக 4ஆம் வீட்டில் இருக்கார், சாரி 3ஆம் வீட்டில் இருக்கார். இந்த 3ஆம் வீட்டில் இருக்கும்போது முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் அவ்வளோ ஒரு பெஸ்ட்டு பாசிட்டிவ்னு தெரிஞ்சு ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கலாம். 6ஆம் வீடுங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் குரு பகவான் போய் உட்காந்துட்டார். உட்கார்ந்தது இல்லாமல் செவ்வாயோட தொடர்புல போய் சேர போகிறார். அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல 3 கிரகங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல 3, சூரியன், புதன், சுக்கிரன், இவங்க போய் உட்கார்றாங்க ஆடி மாதம். ஸோ உங்களுடைய 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேது இருக்காரு. மாதம் இப்படி தான் தொடங்குது. ஆனால் எப்படி சார் அதிரடி கிடைக்கும்னு சொல்கிறீங்க? இந்த மாதமே எங்களுக்கு சூன்ய மாதம் மாதிரி இருக்கே. ஆடி மாதம் தொடக்கத்துலேயே இவ்வளோ கிரகங்கள் இவ்வளோ மோசமாக இருந்தால் நாங்கள் எப்படி கஷ்டப்படுறது, எப்படி முன்னேறுறது, எங்களுக்கு விடிவு காலம் விமோச்சனம் கிடையாதான்னு நிறைய தனுசு ராசினியர்கள் கேட்டிருக்காங்க. தனுசு ராசினியர்களை இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ ஏன் நான் போடுறேன் அப்படிங்கிறத தாண்டி இந்த வீடியோலேருந்து நீங்கள் நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கமே தவிர இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக தனுசு ராசி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போகிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தனுசு ராசி நேர்களே, மூலம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். அதிபதியான குரு பகவான் 6ல் போய் உட்கார்ந்து அவருடைய வேலை என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட உட்காரும்போது உடல் ரீதியான பிரச்சனைகளும் எதிரிகளின் தொல்லைகளும் மன சம்பந்தப்பட்ட போராட்டங்களும் தொடக்கத்தில் இருக்கலாம். இல்லைன்னா சொல்ல மாட்டேன். முதல் 5 நாட்கள் இப்படி தாங்க போகும். ஏன்னா அஷ்டமத்துலையும் கிரகம் இருக்காங்க, 6ஆம் இடத்துலையும் கிரகம் இருக்காங்கங்கும் போது தொடக்கம் இப்படி தான் இருக்கும். இந்த 5வது நாள், தமிழ் 5வது நாள் ஆடி 5க்கு பிறகு ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் பொன்னான காலமும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை.
அதில் மேஜராக 3 விஷயங்கள் நடக்க போகுது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பெஷலான வீடியோ தான். இந்த வீடியோவில் ரொம்ப லாஸ்ட்டில் போய் இந்த கோவிலுக்கு போங்க, இது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நான் கொண்டு போக விரும்பலை. வீடியோட முதல் எடுத்து வைக்கும் போதே எந்த கோவில் போனால் பெஸ்ட்டுங்கிற விஷயமும் என்ன செய்ய வேண்டுங்கிற விஷயத்தோட கிளியராக சொல்கிறேன். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் வேணா இருக்கலாம், எந்த இடத்துல வேணா இருக்கலாம். உங்களுக்கு 2 விஷயங்கள் தோணலாம். நீங்கள் ஒரு கோவில் சொல்லுவீங்க, அந்த கோவிலுக்கு எங்களால் போக முடியுமா முடியாதான்னு தெரில, பட் நாங்கள் போகணுன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோவில், தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை பக்கத்தில் பட்டீஸ்வரம்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த பட்டீஸ்வரத்தில் துர்க்கை அம்மன் இருக்காங்க. இவங்களை போய் நீங்கள் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வணங்கினால் கண்டிப்பாக 100% என்னங்க 200% வெற்றி கிடைக்கும். இந்த அம்மனை வணங்க வேண்டும் என்று மனசில் நினைச்சாலே போதும், ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். தனுசு ராசினாலே நான் நிறையா சொல்கிறது மயூரநாதரை வணங்குங்க அப்படின்னு. ஸோ ஆடி மாதம் ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, இந்த 6ஆம் இடம் வலுப்பெறுவதனாலும் 8ஆம் இடம் வலுப்பெறுவதனாலும் எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரி, மன ரீதியான பிரச்சனைகளும் சரி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவில் இந்த கோவிலை சொல்கிறேங்க. உங்களால் போக முடியாத பட்சத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரி, உங்களுடைய பெயர் நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி யார்ட்டையான அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நானே இந்த கோவிலுக்கு போய் கண்டிப்பாக ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுறேங்க. தனுசு ராசினியர்களுக்கு இந்த மாதம் சற்று சுமாராக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வைகள் நன்றாக இருக்கிறது. அதாவது குரு பெயர்ச்சியாகி 48 நாளுக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வைகள் தொடங்கும். அந்த பார்வைகள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தில் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டில் பதிகிறது. அதாவது கேது மேலே படுது. ஸோ வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ, வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ சட்ட சிக்கல்களை உருவாக்கினாரோ, வேலையில் எவ்வளோ தடைகளை உருவாக்கினாரோ. இப்போ இந்த வீடியோ ஒரு ஆண் பார்க்குறீங்க இல்லை ஒரு பெண் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்திருக்கும், ஒரு பெண் இருக்கிற பட்சத்தில் ஒரு ஆணால் பிரச்சனை வந்திருக்கும். இந்த பிரச்சனை குடும்பம் வரைக்கும் போயிருக்கும். தேவையில்லாத ஒரு பிரச்சனையை மாட்டிக்கிட்டு நீங்கள் படுற பாடு உங்களுக்கே ரொம்ப சிரிக்கிற லெவலில் கொண்டு போய் விட்டுருக்கும். எதற்கும் பயப்படாத இருந்த நீங்கள் இப்போ நிறையா விஷயத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ணி ஏமாற்றி குழியில தள்ளி அழ விட்டு வேடிக்கை பார்த்து அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த சந்தோஷம் போன அக்டோபர்லேருந்து அதிகமாக இருந்திருக்கும். அதை குரு பார்வை என்ன செய்யும்னா தடுத்து குறையக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதம் ஆரம்பிச்சோன்னே அந்த குறைச்சல் அப்படிங்கிறது குறைஞ்சி சற்று புத்துணர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும்னு சொல்லலாம். மேலும் குரு பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த விரயஸ்தானத்தை பார்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருளாதார சிக்கல், பொருளாதார இழப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். இந்த பொருளாதார இழப்பு குறையிறதே பெரிய லாபங்க. ஏன்னா சைடில் இருக்கிற சேமிப்பு குறையாமல் கடனுக்கு பணத்தை கொடுத்து யாருக்கோ பயந்து வாழ்ந்து வீட்டை விட்டு வெளியில் போய் உட்காந்து அதுக்கு செலவு பண்ணி மறைமுக வாழ்க்கைன்னு ஒன்று வாழ்ந்து கடனை கட்ட முடியுமா கட்ட முடியாதா, இன்னைக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா நாளைக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகுமாங்கிற மனசில் குழப்பத்தை உருவாக்கி ஒரு பயம் கலந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நிம்மதியாக தைரியமாக படுத்து தூங்குறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதாவது இது வரைக்கும் போனதை இல்லாமல் இனிமே போக விடாமல் தடுத்து நல்லபடியாக கொண்டு போவார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஏற்பட்ட விரிசல், ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, ஒரு பிரச்சனை, நான் ஒருத்தரை நம்பி காதலிச்சேன் ஏமாத்திட்டாரு, வாழ்க்கைன்னு என்னங்கிறது புரிய வச்சுட்டாரு, நான் ஆசைப்படுறேன் ஆனால் அவர் கிடைக்க மாட்டேங்கிறாரு, ஆசைப்படுற எந்த விஷயமும் எனக்கு தோல்வி கிடைக்குது, நான் நியாயமாகவும் உண்மையாகவும் ஏன் நேர்மையாக இருந்தால் கூட அதுலேயும் பிரச்சனை வருது, எந்த விஷயத்தை வச்சு பேசுறது எந்த விஷயத்தை வச்சு பேசக்கூடாதுன்னே எனக்கே தெரில, அவ்வளவு பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நான் சந்திச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் சார். குடும்ப வாழ்க்கைங்கிறது நல்லாயிருக்கும். உங்களோட மனசில் இருக்கக்கூடிய குமுறல் அப்படிங்கிறது குறையும். போராட்டம் அப்படிங்கிறது வலு பெற்று அதற்கு ஒரு நியாயம் தீர்வுங்கிறது ஏற்படும் சார். தனுசு ராசினியர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவெடுத்து சற்று ஆறுதலான விஷயங்கள் செய்யும் பட்சத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் சரி, உடல் ரீதியான பயங்களும் சரி, உடலில் ஒரு தெளிவான சிந்தனையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குரு பகவானுடைய பார்வை படும்போது என்ன ஆகும்னா, வாக்கு பலிதம், சொன்ன விஷயத்தை செய்ய முடியும். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செய்ய முடியாமல் போராடிட்டு பயந்துட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்ல, இனிமே அப்படி வாழணுங்கிற அவசியமே கிடையாது. இதுதான் என்னால் முடியும், இது என்னால் முடியாது, இதுதான் செய்ய முடியும், இதுதான் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த கிளியர் கட்டாக பேசலாம். ஓப்பனாக வாழலாம். மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வாழணும்னு அவசியமே கிடையாது.
இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ரமாகும் காலத்தில் இறையருள் அதிகமாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டை குரு பகவான் கோவில் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது ரொம்ப நல்லது. எந்த கோவிலுக்கும் போக முடியல, நாங்கள் இருக்கிற இடத்துல கோவில் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அங்கே வேணால் போகலாமா அப்படின்னா அந்த கோவிலுக்கு போங்க. குரு பகவானுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நேராக உட்காந்துட்டு வாங்க. யாராவது மறைச்சாலும் நம்ம கிளாஸ் பண்ணி போனாலும் பரவாயில்லைங்க. அந்த குரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஆக்டிவேட்லேயே தான் இருக்கும், நம்மளுக்கு நேராக வந்துகிட்டே இருக்குங்க. அதை நீங்கள் பெறும்போது உங்கள் ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய தோஷம், எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இப்போ யாருக்காவது சனி புத்தி நடந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் 4 மூலையிலையும் 4 காரணங்களையும் கட்டங்கள் இல்லை கிரகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. மேலும் உங்களுக்கு சனி பகவானால் தீமைகள் ஏற்படாமல் இருக்க முடிஞ்ச வரைக்கும் காக்காவுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. தனுசு ராசிக்கு மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்குங்க. ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாதுங்கிற ஒரு புத்தியும் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மாதம் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண அமைப்புங்கிறது உருவாகும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் அப்படிங்கிறது சற்று மேம்படும். நீங்கள் உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய அமைப்பு இவ்வளோ நாளாக இல்லைனாலும் இனிமேல் உட்காந்து யோசித்து ஒரு விஷயத்தை எந்த லெவலுக்கு செய்யலாம், செய்ய முடியாதுங்கிற சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராஜாவாக இருக்கிறதுக்கு இந்த மாதத்திற்கு அடிகோலிடலாம். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களையும் சரி உங்கள் வீட்டையும் சரி காக்கும். இந்த மாதத்தின் முடிவில் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் சார். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வெளிநாட்டு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.